அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வே அருண். முதல்ல இந்த புத்தக கண்காட்சி எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்ததுக்காக எங்களுடைய பள்ளி நிர்வாகத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தக கண்காட்சி எங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த புத்தக கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான புத்தகங்கள் இருக்கு. கதை புக்காக இருக்கட்டும், கவிதை புக்காக இருக்கட்டும், கட்டுரை புக்கு, தலைவர்களுடைய வரலாற்று புத்தகங்கள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள், இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இங்கே இருக்கு. இந்த புத்தகங்கள்லாம் படிக்கிறதுனால எங்களுடைய வாசிப்பு திறனும் எங்களுடைய அறிவாற்றலும் மேம்படுது. ஏற்கனவே பல புத்தகங்களை வாசிச்சிருக்கேன். அதுல இருந்து நிறைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா பல பரிசுகளையும் பெற்றிருக்கேன். இந்த புத்தக கண்காட்சியிலையுமே பல புத்தகங்களை வாங்கியிருக்கேன். அதை பயன்படுத்தி நல்ல கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு பரிசுகளை வெல்வேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றுமே எப்படி படிக்கணும், எப்படி நேரத்தை செலவழிக்கணும், இந்த மாதிரி கருத்து மிக்க புத்தகங்கள் இருக்கு, குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இருக்கு. எல்லாத்தையுமே வாங்கி நம்ம வாசிக்கலாம், படிக்கலாம். இந்த புத்தக கண்காட்சி உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப பயன்மிக்கதா இருந்துச்சு. நன்றி.